உங்கள் கையில் வெறும் 45,000 மட்டும் இருந்தால் போதுங்க, இந்த கண்டெய்னரோட இருக்க லோடு வண்டி வாங்கலாங்க. ஆமாங்க, ஒரே ஓனர் வண்டி. என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோ pickup தான் பார்க்க போகிறோம். PS4ங்க, செலவு ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். 2018 மாடலுங்க. வண்டி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டியை சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 20 லிட்டர் டீசல் ஃப்ரீயாக போட்டு கொடுப்பாங்க. வண்டியில் பேப்பர்ஸ் எல்லாமே லைவில் தாங்க இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 24 மாதம் லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த 8 மாதம் லைவில் இருக்குது. ஸோ பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக லைவில் இருக்குது. 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய கண்டெய்னர் பாருங்கள். இந்த கொரியர் ஓட்டுறதுக்கு சூப்பரான வண்டி. அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி இ-காமர்ஸ் பிளாட்ஃபார்முக்கு நீங்கள் கொரியர் ஓட்டுறதுக்கு ஒரு பக்காவான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வின்சென்ட் அண்ணே ஆட்டோ கன்சல்டிங் சேலத்தில் தாங்க இருக்குது. இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,99,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. Aadhaar card, PAN card, driving licence, சொந்த வீடு, இது மட்டும் இருந்தால் போதும். வெறும் 45,000 மட்டும் கேட்டு.